Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
கோயிலுக்கு போன சிறுமி மரத்தடியில் நின்ற மாருதி 800, வெள்ளை துணியில் கொடுக்கப்பட்ட பிஞ்சு உடல். மாரில் அடித்துக்கொண்டு கதறிய குடும்பம், நெஞ்சை ரணமாக்கும் காரைக்குடி சம்பவம்.
தொட்டு தொட்டு பாப்பனே, கணத்துல யாருக்கு இருந்தாலும் தொட்டு.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகே உள்ள புதுவயல் உமையாள் நகரைச் சேர்ந்தவர் பிரபு. 27 வயதான இவர் தற்காலிக மின் வாரிய ஊழியராக வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி ராக்கம்மாள். இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். அதில் மூத்த மகள் விஜயஸ்ரீக்கு 4 வயதாகிறது. எப்போதும் துருதுருவென இருக்கும் விஜயஸ்ரீயை அவரது பெற்றோர் மிகுந்த பாசத்துடன் வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் சிறுமி விஜயஸ்ரீ தனது பாட்டி பாக்கியத்துடன் புதுவயலில் உள்ள உயவந்தம்மன் கோயிலுக்கு சென்றுள்ளார். அங்கு நடைபெற்ற ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு கோயிலில் நடந்த அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதன் பிறகு இருவரும் சாமி தரிசனம் செய்துவிட்டு பாட்டி பாக்கியத்துடன் சிறுமி வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அன்றைய தினம் வெயிலின் தாக்கம் சிறிது அதிகமாக இருந்ததால் இருவரும் சாக்கோட்டை யூனியன் அலுவலகம் அருகே உள்ள மரத்தடியில் நிழலுக்காக நின்று கொண்டிருந்தனர். அப்போது அதே ஊரைச் சேர்ந்த கணேசன் என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாருதி 800 கார் ஒன்றை புதிதாக வாங்கியிருக்கிறார். ஆனால் கணேசனுக்கு கார் ஓட்ட தெரியாததால் புதுவயல் பகுதியில் கார் ஓட்ட பழகி வந்துள்ளார். சம்பவத்தன்று மூதாட்டி பாக்கியமும் சிறுமி விஜயஸ்ரீயும் அந்த மரத்தடியில் நின்று கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் கணேசன் தனது காரை அங்கு நிறுத்தி இருந்தார். இந்த சூழலில் அந்த நிழலில் இருந்து தனது காரை எடுக்க முயற்சித்திருக்கிறார் கணேசன். ஆனால் தனக்கு சரியாக கார் ஓட்ட தெரியாத காரணத்தால் வண்டியில் பிரேக்கை மிதிப்பதற்கு பதிலாக ஆக்சிலேட்டரை மிதித்து விட்டார். இந்த செயலால் தறிகெட்டு வந்த அந்த வாகனம் சாலையோரம் நின்று கொண்டிருந்த மூதாட்டி பாக்கியம் மற்றும் சிறுமி விஜயஸ்ரீ மீது பயங்கர வேகத்துடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் மூதாட்டி பாக்கியம் இரத்த காயங்களுடன் உயிர் தப்பினார். ஆனால் அந்த காரில் சிக்கிய சிறுமி விஜயஸ்ரீ அங்கிருந்த சுவற்றில் தூக்கி வீசப்பட்டார். இதில் பலத்த காயமடைந்த சிறுமி சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சாக்கோட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் படுகாயமடைந்த மூதாட்டியை மீட்டு காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் விபத்தில் உயிரிழந்த சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து உடல்கூறு ஆய்வுகள் முடிந்த பிறகு சிறுமியின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது வெள்ளை துணியில் பொட்டலமாக கொடுக்கப்பட்ட சிறுமியின் உடலை பார்த்து அவரது பெற்றோர் கண்ணீர் விட்டு கதறினர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் விபத்தை ஏற்படுத்திய கார் உரிமையாளர் கணேசனை கைது செய்து அவரது காரை பறிமுதல் செய்தனர். கோயிலுக்கு சென்று திரும்பிய சிறுமி கார் விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் காரைக்குடி வட்டாரத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
பாப்பா, ஒரு காயம் கூட பட விட மாட்டேனே. என் பேத்தியே தொட்டு தொட்டு பாப்பேனே. கண்ணத்துல யாரை கிள்ளி இருந்தாலும் தொட்டு. என் பேத்தி காலையில சோறு கொடுத்தாலே மண்ணு சோறு தின்னேனே. பேச மாட்டேன்னு சொன்னாலே இதோட பேத்தி விட்டுட்டு போயிட்டாலே.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.